liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஆம் ஆத்மி கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவியான ஸ்டெல்லா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
coimbatore isha அந்த ஒரு ஆசிரமானது ரொம்ப பிரபலமான ஒரு ஆசிரமாக தான் இருக்குது. இப்போ காமராசர் என்பவர் வந்து அவங்களுடைய 2 பெண் குழந்தைகள் வந்து அங்கே போய் ஒரு மாதிரி மூளை சலவை செய்கிறதாக வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஆனது கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க கம்ப்ளைண்டின் பேரில் ஆக்ஷனும் எடுக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இப்போ உச்சநீதிமன்றத்திற்கு இந்த வழக்கானது சென்றிருக்கு. இந்த வழக்கு இனிமேல் எப்படி போகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
முதல்ல அவர் ஈஷாங்கிறவர் இங்கே பண்ணியிருக்கிறதே ஆக்கிரமிச்சு தான் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. சமூக ஆர்வலர்கள் சொல்கிறாங்க. அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறாமல் இருந்தாங்க. இருந்தாலும் அரசாங்கம் அதில் வந்து முனைப்பு காமிக்க தான் செஞ்சாங்க. அந்த காமராஜ் அப்படிங்கிறவர் வந்து தன்னுடைய 2 பெண் குழந்தைகளுமே அங்கே வந்து போயிட்டு மூளை சலவை செஞ்சுட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் காலேஜில் வந்து ஒரு ப்ரொஃபஸர், அந்த குழந்தைங்க பொண்ணுங்களுடைய அப்பா. அப்போது அவர் வந்து மூளை சலவை. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அங்கே நிறைய கொலைகள் நடக்கிறதாக சொல்கிறாங்க, தற்கொலைகள் நடக்கிறதாக சொல்கிறாங்க, ஷாக் அடிச்சு பசங்க செத்துட்டாங்க, விபத்தில் செத்துட்டாங்க, ஸ்கூல் பசங்க செத்துட்டாங்க அங்கே இருக்கக்கூடிய ஆசிரமத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் போன வருஷத்துலேயும் நினைக்கிறேன், ஒரு பொண்ணு கூட coimbatore இல் ஒரு வாரத்துக்கு அங்கே வந்து ஒரு ஆசிரமத்தில் பயிற்சிக்காக போயிருந்தாங்க, யோகா பயிற்சிக்காக போயிருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சிசிடிவி கேமராவில் ஓடுறாங்க. ஓடி ஒரு இதுக்கப்புறம் அவங்க ஓடுறது தெரில, யாரோ விரட்டுறதுனால தான் அவங்க ஓடுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க பார்த்தா ஒரு நாளோ 2 நாள் கழிச்சு ஒரு கிணத்துல வந்து பிணமாக எடுக்கப்பட்டாங்க. அது மாதிரி சில ரெண்டு மூணு ஆண்கள் கூட வந்து இளைஞர்கள் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க பிரதர் கூட வந்துட்டு பேட்டி கொடுத்தாரு. அப்போ இந்த மாதிரி தொடர்ந்து வந்து அங்கே முறைகேடுகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதை யாருமே வந்து பெருசாக எடுக்கல. அந்த இடத்த எப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா, இப்போ யாராவது அந்த இடத்த போய் தொட்டா இந்துக்களுக்கு எதிராக ஏதாவது இது மாதிரி பண்றாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிற மாதிரி இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய மனைவி இறந்துட்டாங்க. மனைவியினுடைய மரணத்திலே மர்மம் இருக்குதுன்னு சொல்லி அவங்களுடைய மாமனார், மனைவியுடைய அப்பா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுவே இன்னும் நிலுவையில் இருக்கிறதாக கூட சொல்கிறாங்க. இன்னும் ஆயிரக்கணக்கான ஸ்கொயர் ஃபீட்டெல்லாம் அவங்க வந்து நாங்கள் இந்த மாதிரி கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி பர்மிஷன், அந்த ஆசிரமம் கட்டுறதுக்கே பர்மிஷன் வந்து நாங்கள் வந்து அப்ரூவல் கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அந்த அப்ரூவல் கொடுக்க டிலே ஆனப்போ கூட அதுக்கப்புறம் அந்த அதிகாரிகள் உள்ளே போய் பார்த்தா அந்த கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் அந்த ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து அவங்க பில்டிங்கே கட்டி ஆல்மோஸ்ட் முடிக்கிற மாதிரி ஒரு தருணம் இருந்திருக்குது. அப்போது நீங்கள் அப்ரூவலே வாங்காமல் இதை எப்படி வந்து நீங்கள் கட்டுனீங்க? அப்போ இடிக்கணும் இல்லையா? அப்போ இடிக்கலை அப்படின்னா இடிக்க விடாமல் பண்ணுறாங்கன்னா எந்த அழுத்தம் அவங்களுக்கு, யார் வந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறா? இன்னும் சொல்லப்போனால் அவர் சிவன் அவருடைய அந்த சிலையை அங்கே நிறுவும் போது அது வரைக்கும் அப்ரூவல் கொடுக்காம இருந்தது. மோடி அவர்கள் 2014 வந்ததுக்கப்புறம் அதுக்கு அவர் அங்கே வரப்போறாரு, ஆட்சிக்கு அந்த பீரியட்ல வந்ததுக்கப்புறம் அங்கே வரப்போறாருன்னு தெரிஞ்ச உடனே அதுக்கு அப்ரூவல் கொடுக்குறாங்க. இதுவே வந்து ஒரு மசூதியோ ஒரு சர்ச்சோ இது மாதிரி இருந்திருந்தா இங்க ஓலமிட்டு கத்துறாங்க இல்லையா, arjunsampath, H Raja போன்றவர்கள் இன்னும் வந்து நாங்கள் தான் இந்து மதத்தை காப்பாற்றுறோம், இந்துக்களை நாங்கள் தான் காப்பாற்றுறோம்னு. அப்போ அந்த ஆசிரமத்தில் செத்தாங்கல்ல இளைஞர்கள், அந்த பெண்கள் இறந்தாங்க இல்லையா, இன்னைக்கு மூளை சலவை செய்யப்பட்டு அங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி பெற்றோர்கள் வந்து கதறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் யாரு? முஸ்லீமா இல்லை கிறிஸ்டியனா? அவங்க இந்துக்கள் தானே, ஏன் அவங்கள நீங்க காப்பாற்ற முற்படலை? இன்னும் எத்தனை பேர் அங்கே சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, ஏன் அவங்கள நீங்க காப்பாத்துறதுக்கு முற்படாம இருக்கீங்க? அப்ப என்ன உங்க அரசியல் என்ன? இந்துக்களை காப்பாத்துறது இல்லை, இந்துக்களுடைய பெயரை சொல்லி இந்து மக்களுக்கும் இது இஸ்லாமியருக்கும் கிறிஸ்தவர்களுக்குமான ஒற்றுமையை வந்து குழப்பம் பண்றது மட்டும்தான், அதை உடைக்கிறது மட்டும்தான் இவங்களுடைய நோக்கமா இருக்கு. இன்னும் சொல்லப்போனா modi அவர்கள் அதுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக இருக்கிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி முறைகேடு இருக்கு, உள்ளுக்குள்ள நிறைய பேர் இறந்துட்டாங்க. இந்த காமராசுங்கிறவரும் கொடுத்த கம்ப்ளைண்டினுடைய பேர்ல உள்ள காவல்துறை போகும்போது ஹைகோர்ட் வந்து சொல்லியிருக்கு, அதை நீங்க போய் உள்ள போய் பரிசோதனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அவங்க உள்ள போகும்போதே இவர் உடனே போய் என்ன பண்ணியிருக்கிறார், சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு இவர் வந்து ஸ்டே வாங்குறாரு. அங்க வந்து இதை தடுத்து நிறுத்துறாருன்னா அப்போ உள்ளுக்குள்ள அங்க ஏதோ பிரச்சனைகள் இருக்கு, அங்க முக்கியமாக பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, மூளை சலவை செய்யப்பட்டு அவர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில பயந்து அவங்கள கூட கூப்பிட்டு விசாரிக்க முடியாத அளவுக்கு அவங்கள வந்து எப்போதுமே ஒரு பாதுகாப்பா அவங்க அதுல இருந்து விடுபட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க ரொம்ப தெள்ள தெளிவா வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதுல இருந்து பெண்கள் மீட்கப்படணும், அவங்களுக்கு அங்க என்ன பிரச்சனை இருக்குங்கிறத வந்து கண்டிப்பாக கேட்கணும். ஏன்னா அன்னைக்கு பெற்றோர்களுடைய அழுகுரலை கேட்கும்போது ரொம்ப நம்மளுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அங்க உள்ள என்னதான் இருக்குங்கிறத ஏன் விசாரிக்கிறதுக்கு இவங்க வந்து தடுத்து நிறுத்துறாங்கன்ற அந்த உண்மையான விஷயமும் வந்து தெரியணும் அப்படிங்கிறத பாக்குறோம். இன்னும் சொல்லப்போனா இதுக்கு இது வரைக்கும் குரல் கொடுக்கல, எச் ராஜாவா இருக்கட்டும் இல்லை arjunsampathஆ இருக்கட்டும். இன்னைக்கு arjunsampath அவர்கள் கண்டிப்பாக இது வன்மையாக வன்மையாக மிக மிக வன்மையாக தமிழக பெண்கள் சார்பாக ஆம் ஆத்மி கட்சியினுடைய மகளிர் அணி சார்பாக இதை நான் வன்மையாக கண்டிக்கிறோம். காரணம் என்னன்னா, ஒரு பொது மேடையில நம்ம பல பல தடவை நம்ம பார்த்துருக்கோம், பெண்கள் அரசியலுக்கு பொதுத்தளத்துக்கு வரதே வந்து பெரிய சவாலா இருக்கு. இன்னைக்கு தமிழகத்துல அதிகமான பெண்கள் இப்போ வந்து அரசியலுக்குள்ள வராங்க. அப்போ அப்படி வரக்கூடிய அரசியலை நீங்க என்ன பண்றீங்க? அவங்க ஏதாவது ஒரு கருத்துக்கள் பேசுனா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம, கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து சூடு சொரணை இல்லாம என்ன பண்றீங்க? போய் சோசியல் மீடியாவில் பேசக்கூடியவர்களுக்கு அவங்கள போய் தேவையில்லாம அவங்கள வந்து விமர்சனம் பண்றது, இந்த மாதிரி தைரியம் இல்லை, இது இல்லை, வரவங்களை வரவேற்க மனசு இல்லைனாலும் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணாமையாவது இருக்கணும். ஆனா அந்த மாதிரி எல்லாம் பின்புலத்துல பின்னாடி வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதையும் தாண்டி அதையே நம்ம வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மாதிரி பொதுத்தளத்தில் வரக்கூடிய பெண்களுக்கு, அரசியலில் வரக்கூடிய பெண்களுக்கு, முக்கியமாக பெண்களுக்கு வந்து சோசியல் மீடியாவில் அவங்கள வந்து இந்த மாதிரி தவறாக சித்தரிப்பது, தவறாக அவங்க மேலே கமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது இருக்கும்போது எங்கேருந்து பெண்கள் அரசியலுக்கு வருவாங்க? அவங்க வீட்டில் இருக்கவங்க எங்கேருந்து அனுப்புவாங்க? அதை இதெல்லாம் தடுக்கணும். அப்போ உங்களுக்கு இன்னும் அந்த பெண்ணடிமைத்தனம், பெண்கள் வந்து அடிமையாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் இன்னுமே ரொம்ப தீர்க்கமாக இருக்கீங்க. அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கூட கையாலாகாத தனமாக நீங்கள் இருந்துட்டு இருந்த நீங்கள் இன்னைக்கு arjunsampath அவர்கள் வந்து அந்த பொது மேடையில மதிவதனி அந்த அவங்க பேசும்போது, திகாவுடைய நிர்வாகி அவங்க ஒரு அட்வொகேட்டும் கூட அந்த பொண்ணு, அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் கூட சபை நாகரிகம் இல்லாம, அரசியல் நாகரிகம் இல்லாம ஒரு பொது மேடையில அவங்கள வந்து அடிக்கிற அளவுக்கு நீங்க துணிஞ்சு, அதை கருத்தியல் ரீதியா உங்களால எதிர்கொள்றதுக்கு உங்களுக்கு துணிவில்லை, கருத்தியல் ரீதியா அதுக்கு வந்து எதிர்கொள்றதுக்கு பதில் சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை, உங்களுக்கு வார்த்தைகள் இல்லை, விஷயமும் இல்லை. அதுதான் முக்கியம். அப்ப அந்த விஷயம், அப்ப அந்த டாபிக்கே வந்து bjp சம்மந்தப்பட்ட டாபிக் தான். அப்ப நீங்க அதுக்கு என்ன பண்ணணும், அந்த பொண்ணு பேசியிருக்காங்கன்னா அதை நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. என்னென்ன விஷயங்களை தவறா பேசுனாங்களா இல்ல உண்மைக்கு புறம்பான விஷயங்களை பேசுனாங்களா அதை நீங்க வந்து கருத்தியல் ரீதியா எதிர்கொள்ளுங்க. எப்போதுமே வந்து அங்க பொது மேடையிலேயே உங்களுடைய எண்ணங்கள் வந்து அங்க தெரியுது. அப்போ வன்முறையை கையில எடுக்கிற மாதிரி அது ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம நீங்க அந்த அளவுக்கு எழுந்து அடிக்க வரீங்கன்னா அது இது இந்த வரைக்கும் அவங்க மேல எதுவும் நடவடிக்கை எடுக்காம அவங்கள்ட்ட விளக்கம் கேட்காம இருக்கிறதே வந்து வருத்தமா இருக்குது நம்மளுக்கு. இன்னைக்கு இந்த பெண்ணுக்கு ஏற்படுது, நாளைக்கு எல்லா பெண்களுக்குமே ஏற்படும். அப்ப பொது மேடையில நீங்க இப்படி நடந்துக்கிறீங்கன்னா அப்ப உங்களை போன்ற சார்ந்தவர்கள் அப்ப பெண்கள் வந்து வெளியில வரக்கூடாது, இந்த மாதிரி பேசக்கூடாது, பெண்கள் வந்து பெண்கள் சுதந்திரம் அடைஞ்சிட்டாங்க நம்ம சொல்றோம். இன்னும் சொல்ல போனா modi அவர்கள் வந்து என்ன பேசினாரு, சுதந்திர தின அன்னைக்குன்னு செங்கோட்டையில கொடியேற்றும் போது பெண்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொன்னார். இது வரைக்கும் annamalai ஏன் பேசாம இருக்கிறாரு? பெண்களுக்காக பேசக்கூடியவங்க தானே. மதிவதனி யாரு? பெண் இல்லையா? நீங்க நேரம் பேசியிருக்கணும்ல, tamilnadu ல தானே நீங்க தலைவர், மற்றதுக்கெல்லாம் கொடி பிடிச்சிட்டு ஓடுறீங்கல்ல, பேசுறீங்கல்ல, ஏன் annamalai தான் கேட்கணுமா? மற்றவர்கள் இல்லையா? மற்றவங்க கேளுங்க. ஏன் எச் hraja ஏன் வாயை மூடிட்டு இருக்கிறாரு? ஏன் வானதி சீனிவாசன் அவர்கள் வாயை மூடிட்டு இருக்காங்க? tamilisai அவர்கள் வாயை மூடிட்டு இருக்காங்க? tamilisai அவர்களுக்கோ வானதி அவர்களுக்கோ மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய குஷ்புவாக இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலும் பெண்கள் எங்கேயாவது விமர்சிக்கப்பட்டால் அது ஆம் ஆத்மியா இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், டிஎம்கேவா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பெண்களுக்கு எதிராக தவறான விஷயங்களை பேசும் பொழுது கண்டிப்பாக அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு என்ன அவ்வளவு உண்மைக்கு புறம்பான விஷயத்தை என்ன பேசிட்டாங்க? அப்போ நீங்க அந்த மேடையில இந்த கருத்தியல் ரீதியாவே உங்களால எதிர்கொள்ள முடியலைன்னா நீங்க இன்னும் காலப்போக்கில் எப்படி வந்து பெண்களை வந்து நீங்க பாதுகாக்க போறீங்க? இது ரொம்ப ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம். கண்டிப்பாக இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாது. அவரும் மன்னிப்பு கேட்கணும். arjunsampath அவர்கள் மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா இங்க வந்து நீங்க தான் சொல்றீங்க, இந்தியா வந்து பாரத நாடு, நாங்க பெண்களை வந்து பாரத மாதாவுக்கு இணையா வந்து நாங்க பெண்களை பார்க்குறோம் அப்படின்னு. அப்ப இது நடந்தது வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். அவர் அசிங்கப்படணும் அந்த விஷயம் நடந்ததுக்காக. கண்டிப்பாக ஒரு மனசாட்சி உள்ள மனிதராக இருந்தாருன்னா இதை ரியலைஸ் பண்ணணும். கண்டிப்பாக இந்த சம்பவத்துக்கு அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இதன் வாயிலா தெரிவிச்சுக்கிறோம். இனிமேல் இது போன்ற ஒரு சம்பவங்கள் நடந்தா கண்டிப்பாக இதற்கான யாரெல்லாம் இதில் வந்து சம்மந்தப்படுகிறார்களோ, இந்த மாதிரி பொதுத்தளத்தில் வந்து விமர்சனம் பண்ணுறது, எங்கேருந்து பெண்கள் வருவாங்க? இப்போ நீங்களே இருக்கீங்க, உங்கள் வீட்டில் ஒரு பெண்கள் இருக்கிறாங்க, அவங்க அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க, இல்லை சில நிர்வாகத்தை எடுத்து பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க, ஒரு சமூக சேவையை செய்யணும்னு நினைக்கிறாங்க, இல்லை ஒரு அமைப்புகளை எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி முட்டுக்கட்டை போடும்போது, இல்லை அவமானமாக பேசும்போது 100 பேர் சேர்ந்துக்கிட்டு 2 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு மெசேஜ் போடுறவங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் பேச வச்சீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களே உங்கள் பொண்ணாவோ மனைவியாகவோ உங்கள் அக்கா தங்கையாகவோ உங்கள் அம்மாவோ இருந்தால் நீங்கள் அனுப்புவீங்களா?
அப்போ போடக்கூடிய ஒவ்வொரு நபரும் வந்து கண்டிப்பாக இதை வந்து உணருங்க. இது வந்து நாளைக்கு உங்களோட பிள்ளைகளுக்கும் சேர்த்து தான், நாளைக்கு உங்கள் பெண் பிள்ளைகளாக இருக்கட்டும், உங்கள் ஆண் பிள்ளைகளாக இருக்கட்டும், எல்லாருக்குமான நன்மைகளுக்கான போராட்டம் தான் இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு bjpங்கிற ஒரு கட்சியை நாங்கள் ஏன் விமர்சனம் பண்ணுறோம்? ஆம் ஆத்மியில் இருக்கிறதுனாலயா, இல்லை டிஎம்கேல இருக்கிறதுனாலயா, இல்லை காங்கிரஸில் இருக்கிறதுனாலயா உங்களை வந்து எதிர்த்தே ஆகணுங்கிற கட்டாயத்தில் நாங்கள் பேசுகிறோமா? நீங்கள் சில விஷயங்களை வந்து நல்ல விஷயங்களை பண்ணுங்க, வரவேற்கிறோம். இது வரைக்கும் நீங்கள் நல்ல விஷயங்கள்னு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் எதுவுமே பண்ணலையே. நீங்கள் செங்கோட்டையில் கொடியேற்றும் போது சொல்றீங்க பெண்கள் வந்து பாதுகாக்கப்படணும், அவங்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படணும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை பற்றி என்ன பேசுனீங்க? என்ன விஷயத்தை கொண்டு வந்திருக்கீங்க? பெண்கள் பாதிக்கப்பட்ட இது வரைக்கும் உங்கள் கட்சியிலேயே மல்யுத்த வீராங்கனைகளுக்கு அவ்வளவு அவமானம் நடந்ததில்ல, அவ்வளவு கொடுமைகள் இழைக்கப்பட்டதில்ல. அதை நீங்கள் வந்தோன்னாப்பா நீங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்த அன்றைக்கி மறுதடவையே நீங்கள் வந்து அதை வந்து எடுத்திருக்கணும்ல. அவங்க கொண்டு போய் கங்கையில் கொண்டு போய் நான் எங்களுடைய அவார்டுகள் எல்லாம் போட போறேன்றாங்க. ரெண்டாவது இன்னும் அதை விட கேவலமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒலிம்பிக்ல அவங்க வந்து ஜெயிக்க விடாத அளவுக்கு இந்தியாவுக்கு பேர் வாங்கி கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் அதை வந்து எந்த அளவுக்கு வந்து கீழே இறங்கி நீங்கள் வந்து இது பண்ணது, இதெல்லாமே வந்து பெண்களுக்கான சுதந்திரத்தை கொடுக்கல. சுதந்திரத்தை கூட இல்லை, குறைஞ்சபட்ச மரியாதையை கூட நீங்கள் கொடுக்கல. பெண்ணாக முதல்ல மதிங்க, பெண்களை மதிங்க, அவங்களுக்கான மரியாதையை கொடுங்க, அவங்களுக்கான பாதுகாப்பை கொடுங்க. இது வந்து கண்டிப்பாக இந்த மதிவதனி அவர்களுக்கு நடந்த விஷயம் உண்மையிலேயே ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன் இது வரைக்கும் அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படிங்கிறது ஒரு வருந்தத்தக்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இங்கே பார்க்குறோம். தொடர்ந்து தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்குது. ஏதோ ஒரு வகையில் ஏதாவது ஒரு குழப்பத்தை பண்ணிடணும்னு நினைக்கிறாங்க. நீங்களும் நான் ஏற்கனவே கடந்த இதில் சொன்ன மாதிரி தான், தவறானவர்களுடைய வரலாற்று புத்தகங்களில் உங்கள் பெயர்களும் இடம்பெற்றாத அளவுக்கு இனிவருக்கக்கூடிய காலத்திலேயாவது நடந்துக்கிறணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். ஏன்னா அந்த மேடையிலேயே வந்து இவர் அடிக்க வர்றாரு. எல்லாருமே இங்கே தமிழச்சி, தமிழ்நாட்டில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அந்த வீரம்ங்கிறது இருக்குது. ஆனால் அந்த நாகரிகம் வேண்டாம். இது காந்தி பிறந்த மண்ணு, காந்தி பிறந்த மண்ணுங்கிறதுனால தான் நாம் எல்லாருமே இங்கே வந்து அகிம்சையை வந்து நம்ம கையில் எடுத்துட்டு இருக்கோம். இல்லைன்னா எல்லாருக்குமே வந்து வீரம்ங்கிறது இருக்குது, தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே இருக்குது. அதுக்கு இன்னும் பெண்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அங்கேயும் அதை வந்து ரொம்ப அருமையாக வந்து கையாண்டாங்க இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய மற்ற நம்ம இந்தியா கூட்டணியில் இருந்த தலைவர்கள், வந்திருந்த மக்கள் எல்லாருமே அவங்க காந்தியோடைய நாட்டில் பிறந்திருக்கோம், காந்தி வாழ்ந்த மண்ணில் நம்ம வாழ்ந்திருக்கோம், அதை வந்து நம்ம வந்து வன்முறையை கையில் எடுத்துடக்கூடாதுங்கிறத அகிம்சை வழியில தான் நடந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு போராட்டங்கள், bjp எதிர்த்த போராட்டங்கள் நடக்கிறது கூட எப்படி நடக்குது? ஆரவாரமா இல்லை வன்முறையை தூண்டுற மாதிரியா நடக்குது? இங்கே எல்லாமே அமைதி வழியில தான் நடந்துட்டு இருக்கு. இந்த அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கணும்னு சொல்லிட்டு யாரு நினைச்சாலும் இந்த தமிழக மண்ணில் அது ஒருபோதும் நடக்காது அப்படிங்கிறத இங்கே நான் இங்கே தெளிவுபடுத்தி பேசுறதுக்கு நான் விரும்புகிறேன்.
உங்கள் நேரத்துக்கும் உங்கள் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி.